TNPSC group four மாதிரி வினாக்கள் பொதுத்தமிழ். வினா எண் எழுபத்தி ஏழு, பொறுத்துக. சொல் பொருள். ஏ கலபம் டேஸ் ஒன் அம்பு, பி புயம் டேஸ் டூ பெயர், சி நாமம் டேஸ் த்ரீ சந்தனம், டி பகழி டேஸ் ஃபோர் தோல். Option A B C D. Option A ஒன்று ரெண்டு மூணு நாலு, பி ரெண்டு மூணு நாலு ஒன்று, சி மூணு நாலு ரெண்டு ஒன்று, ஆப்ஷன் டி நாலு ரெண்டு ஒன்று மூணு. ஆன்சர் ஆப்ஷன் சி ஏ கலபம் டேஸ் த்ரீ சந்தனம், பி புயம் டேஸ் ஃபோர் தோல், சி நாமம் டேஸ் டூ பெயர், டி பகழி டேஸ் ஒன்று அம்பு. வினா எண் எழுபத்தி எட்டு, தொழில் பெயர் தருக. மொன். ஆப்ஷன் ஏ மொல்க, பி மொண்ட, சி மொண்டான், டி மொண்டு. ஆன்சர் ஆப்ஷன் டி மொண்டு. வினா எண் எழுபத்தி ஒம்பது, நனி பெரிது இலக்கண குறிப்பு எழுதுக. ஆப்ஷன் ஏ பெயரெச்சத் தொடர், பி வினையெச்சத் தொடர், சி உரிச்சொற்றொடர், டி தொகைநிலைத் தொடர். ஆன்சர் ஆப்ஷன் சி உரிச்சொற்றொடர். வினா எண் எண்பது, வேர்ச்சொல் தேர்க. மிகுந்தது. ஆப்ஷன் ஏ மிகு, பி மிக்க, ஆப்ஷன் சி மிக்கு, ஆப்ஷன் டி மிகுதல். ஆன்சர் ஆப்ஷன் ஏ மிகு. வினா எண் எண்பத்தி ஒம்பது எண்பத்தி ஒன்று, பெயர்ச்சொல் வகையறிக. செலவு. ஆப்ஷன் ஏ சினைப்பெயர், ஆப்ஷன் பி காரணப்பெயர், ஆப்ஷன் சி தொழிற்பெயர், ஆப்ஷன் டி இடவாகு பெயர். ஆன்சர் ஆப்ஷன் சி தொழிற்பெயர். வினா எண் எண்பத்தி ரெண்டு, எவ்வகை வாக்கியம் என காண்க. காலை கதிரவன் தோன்றும் காட்சியை காண். ஆப்ஷன் ஏ செய்தி வாக்கியம், பி உணர்ச்சி வாக்கியம், சி வினா வாக்கியம், டி கட்டளை வாக்கியம். ஆன்சர் ஆப்ஷன் டி கட்டளை வாக்கியம்.